எல்லா வசதிகளும் உள்ளடக்கிய உள்ளதை செல்வோம், நல்லதை செய்வோம். பொன்னி மருத்துவமனை, பல்லடம்.
சிறப்பே வேற்றுமையில் ஒற்றுமை. அதன் அடிப்படையில் இங்கு அனைத்து மதமும் இணைந்து ஒரு தேசிய கொடி ஏற்றுகின்ற இந்த நிகழ்ச்சியில் பங்கேற்பது மிக்க மகிழ்ச்சி. நாம் எதிர்பார்ப்பது அனைவரும் ஒற்றுமையாக வாழ வேண்டும் என்பதே. இந்த நிகழ்ச்சியின் மூலம் அனைவரும் ஒன்றாக இணைந்திருப்பது மிக மகிழ்ச்சி அளிக்கின்றது. இந்த அறிவொளி நகர், குருவாயூரப்பர், ரோஜா கார்டன் இந்த பகுதியானது வேற்றுமையில் ஒற்றுமையாக ஒரு முன்னுதாரணமாக இருக்க வேண்டும் என்று விரும்புகிறேன், வாழ்த்துகிறேன். நன்றி.
திருப்பூர் மாவட்டம் பல்லடம் அருகே அறிவொளி நகர் பகுதியில் குருவாயூரப்பன் நகரில் மனிதநேய மக்கள் கட்சியின் மாவட்ட செயலாளர் முஜீப் ரகுமான் தலைமையில் இந்து, கிறிஸ்துவர், இஸ்லாமியர் ஆகிய மும்மதத்தினரையும் ஒருங்கிணைத்து 78வது சுதந்திர தின விழா கொண்டாட்டம் நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக பங்கேற்ற பல்லடம் காவல் ஆய்வாளர் லெனின் அப்பாத்துரை, வேற்றுமையிலும் ஒற்றுமையாக இருப்பது மும்மதத்தினரை வைத்து கொடியேற்றியது மிகுந்த மகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது என்றும், அனைவரும் ஒற்றுமையாக இருக்க பாடுபட வேண்டும் என்றும் அவர் கேட்டுக்கொண்டார்.